அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. சரி, யார் எங்கே இருந்து இஹ்ராம் அணியணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ தாயிஃப்லேருந்து வர்றாங்க அப்படின்னா கர்னல் மனாசில் அப்படிங்கிற அந்த ஒரு பள்ளிவாசல்லேருந்து அவங்க இஹ்ராம் அணியலாம். தாயிஃபில் இன்னொரு miqat பாயிண்ட் இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதே மாதிரி மதீனாலேருந்து வர்றவங்களுக்கு துல் ஹுலைஃபா பள்ளிவாசல் தான் miqat பாயிண்ட். மக்காலையும் ஒரு miqat பாயிண்ட் இருக்குது. ஆயிஷா பள்ளி ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஆயிஷா பள்ளி இருக்குது. பட் ஆயிஷா பள்ளியை தவிர ஜெஹரானா மாஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பள்ளிவாசல் ஹரம் ஷெரீஃப்லேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த பள்ளிவாசலில் இருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் அணிந்து umra செஞ்சுருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உம்ராவுக்கான நிய்யத்தை நம்ம வீட்டில் இருந்தோ இல்லை ஏர்போர்ட்டில் இருந்தோ வைப்போம். எங்களை மாதிரி கனெக்டட் ஃப்ளைட்டில் போனவங்க பஹ்ரைன் ஏர்போர்ட்லேருந்து கூட வைப்பாங்க. இன்னும் சில பேர் ஃப்ளைட் ஜேர்னியில் கூட உம்ராவுக்கான நியத்து வைப்பாங்க. ஜித்தா ஏர்போர்ட் ஹரம் ஷெரீஃப் பவுண்ட்ரிக்குள்ளேயே வர்றதுனால நம்மளால் ஜித்தா ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு உம்ராவுக்கான நியத்து வைக்க முடியாது. ஹரம் ஷெரீஃபோட எல்லையை கிராஸ் பண்ண போகிறோம். அதனால் உம்ராவிற்கான நியத்து வைக்கிறவங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பைலட் அனௌன்ஸ் பண்ணுவார். இந்த ஹரம் ஷெரீஃபோட இந்த பவுண்ட்ரிஸை தான் நம்ம miqat அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மீகாத்துக்கு வெளியில் இருந்து தான் நம்ம உம்ராவிற்கான நியத்தை வச்சு நம்ம ஹரம் ஷெரீஃபை நோக்கி போகணும். பைலட் அனௌன்ஸ் பண்ணும்போது எத்தனை பேர் முழிச்சிருப்போம் நமக்கு தெரியாது. ஸோ ஃப்ளைட்டில் இஹ்ராம் ஸ்டேட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு கம்ஃபர்டபுளான விஷயம் கிடையாது. அதனால் மோஸ்ட் ஆஃப் the people வீட்டிலேருந்து கிளம்பும் போதோ இல்லை டைரக்ட் ஃப்ளைட்டாக இருந்தால் சென்னை ஏர்போர்ட்லேயே நம்ம வந்து உம்ராவிற்கான நியத்தை வச்சு போவோம். இந்தியாவிலேருந்து umra செய்ய போகிற நம்மளுடைய miqat அப்படின்னு சொல்லப்படுற அந்த எல்லையை ஜித்தா ஏர்போர்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃப்ளைட்லேயே அந்த எல்லையை நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். அந்த மீகாதோட பேர், அதாவது நம்மளுடைய மீகாதோட பேர் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்மள நிறைய பேர் umra போயிட்டு வர்றவங்க இப்படி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நான் மூணு umra பண்ணேன், அஞ்சு umra பண்ணேன். அதாவது நம்மளுடைய கடமையான உம்ராவை முடிச்சதுக்கப்புறம் இந்த செகண்ட் umra இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஆயிஷா பள்ளிக்கு போவாங்க. இந்த இடத்துல இருக்கிற இந்த பள்ளிவாசல்ல இருந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்ராவிற்கான நிய்யத்து வச்சதுனால இந்த பள்ளிவாசலுக்கு ஆயிஷா மஸ்ஜிதுங்கிற பேர் வந்தது. இதுக்கு முன்னாடி மஸ்ஜிதே தனீம் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. ஆயிஷா பள்ளிக்கு டாக்ஸியில் வரலாம். ஹரம் ஷெரீஃப்லேருந்து பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. பஸ்ஸை நம்ம சூஸ் பண்ணால் சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். உம்ராவிற்கான நிய்யத்தை வச்சு இஹ்ராம் ஆடை அணிந்து அங்கேருந்து தல்பியா சொல்லி செகண்ட் umra இல்லை பல உம்ராக்களை செய்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு உண்டு. இந்த மாதிரி umra பண்ணுறது, இரண்டு umra இல்லை பல உம்ராக்கள் பண்ணுறது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஒவ்வொரு ஆலிமும் ஒவ்வொரு விதமாக விளக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க எடுத்து சொல்கிற ஆதாரங்களும் வந்து சம்டைம்ஸ் நமக்கு வந்து ரெண்டு விதமாகவும் கன்வின்சிங்காக இருக்கும். ஒரு ஆலிம் சொல்கிற ஆதாரத்தை வச்சு பார்த்தா, ஓ நம்ம ஒரு பயணத்தில் ஒரு உம்ராவுக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். இன்னொரு ஆலிம் அவர் எடுத்து சொல்கிற ஆதாரத்தை வச்சு பார்த்தா, ஓ இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் மோர் தேன் ஒன் umra பண்ணிக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். பொதுவாக வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுடைய கட்டளை, அப்புறம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறை, இது ரெண்டு விஷயங்கள் இல்லாமல் வேற எதையும் நம்ம வந்து புதுசாக புகுத்தக்கூடாது. ஒரே பயணத்தில் ரசூலுல்லாஹ் மோர் தேன் ஒன் umrah பண்ணதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆயிஷா பள்ளியிலிருந்து, அதாவது தனீம்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துல இருந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி வந்து அனுமதி வழங்கினாங்க அப்படின்னு கேட்டால் அது ஒரு விதிவிலக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா madina லேருந்து வரும்போதே துல் ஹுலைஃபாங்கிற அந்த இடத்துல இருந்தே அவங்க வந்து உம்ராவுக்கான நியத்தை வச்சு வந்துட்டாங்க. பட் வந்த இடத்துல மாதவிடாய் காரணமாக அவங்களால umrah பண்ண முடியலை. இருந்தாலும் அவங்க umrah செஞ்சே ஆகணும் அப்படின்னு விருப்பம் தெரிவித்ததுனால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரம் ஷெரீஃப் எல்லைக்கு வெளியில போய், அதாவது இந்த தனீம் சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துக்கு போய் உம்ராவிற்கான நிய்யத்தை வச்சு இஹ்ராம் அணிந்து வா அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. கூடவே அவங்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவங்களே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த இடத்துல ஆலிம்கள் சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா umrah செய்யும் போது, அதாவது தனீம்ங்கிற ஒரு இடத்துல இருந்து umrah செய்யும் போது அப்துல் ரஹ்மானும் இஹ்ராம் கட்டி umrah செய்யலை. நம்ம எப்போ வேணாலும் எத்தனை umrah வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படி இருந்தா சஹாபாக்களும் இதே மாதிரி செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி கூட வந்து அப்துல் ரஹ்மான் அவர்களும் இதே மாதிரி செஞ்சிருப்பாங்க. ஆனால் அப்படி செய்யலை. அதனால இது மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில ஆலிம்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து இன்னொரு உம்ராவை செய்ய அலோ பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து தாயிஃபுக்கு ஜியாரத்து போகிறோம். அதோட பர்பஸ் என்ன? தாயிஃபில் இருக்கிற வரலாற்று தலங்களை எல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து திரும்பி வரும்போது நம்ம ஹரம் ஷெரீஃப் எல்லையை விட்டு ஏற்கனவே தாண்டி போயிட்டோம், வேற ஒரு விஷயத்துக்காக போயிட்டோம். திரும்பி வரும்போது நீங்கள் umrah செய்யணும்னு நாடுனீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், தாயிஃபில் இருக்கிற அந்த கர்னல் மனாசில் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடத்துல இருந்து, அது ஒரு miqat பாயிண்ட் தான். அதாவது தாயிஃப்லேருந்து வர்றவங்களுக்கு அதுதான் miqat பாயிண்ட். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து இஹ்ராம் கட்டி உம்ராவிற்கான நிய்யத்தை வச்சு தல்பியா சொல்லி வரலாம் அப்படின்னு சில ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி madina வுக்கு ஜியாரத்து போனதுக்கப்புறம், அதாவது makkah எல்லையை விட்டு நீங்கள் வெளியில் போயிட்டீங்க. ஸோ madina வுக்கு வந்து நீங்கள் போன பர்பஸ் வந்து ஜியாரத்து பண்ணுறதுக்காக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அடக்கப்பட்டிருக்கிற அத்தனை சஹாபாக்களையும் ஜியாரத்து பண்ணுறதுக்காக நம்ம madina போகிறோம். அங்கே ஒரு மூணு நாள் நாலு நாள் இருந்து அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ திரும்ப வரும்போது makkah வை நோக்கி நீங்கள் திரும்ப வர்றீங்க. அப்படி வரும்போது அந்த டைமில் உங்களுக்கு ஒரு umrah செய்யணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ துல் ஹுலைஃபாலேருந்து, அதாவது மதீனாவாசிகளுக்கான miqat பாயிண்டான துல் ஹுலைஃபாலேருந்து நம்ம இஹ்ராம் அணிந்து உம்ராவுக்கான நியத்து வச்சு வரலாம் அப்படின்னு சில ஆலிம்கள் சொல்கிறாங்க. நானுமே இந்த தவறை பண்ணியிருக்கிறேன். அதாவது ஹோட்டல்ல இருந்து ஆயிஷா பள்ளிக்கு போயிட்டு அங்கேருந்து இரண்டாவது umrah நான் செஞ்சிருக்கிறேன். சரி, தெரியாமல் செய்த தவறுகளை அல்லாஹ் ஒருவனே மன்னிக்க போதுமானவன். அப்போ யாருக்கு ஆயிஷா பள்ளியிலிருந்து umrah செய்ய அனுமதி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே நிய்யத்து வச்சு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் umrah செய்ய முடியாம போனவங்க, அதாவது தன்னுடைய எல்லையிலிருந்து நியத்து வச்சு வந்தவங்க இங்கே வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும், அதாவது பெண்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா தன்னுடைய எல்லை எதுவோ, அதாவது இப்போ madina லேருந்து வர்றாங்க அப்படின்னா, துல்ஹுலைஃபாலேருந்து நியத்து வச்சு வர்றாங்க அப்படின்னா, ஒரு உம்ராவை முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு உம்ரா பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா மறுபடியும் துல்ஹுலைஃபாவில் போய் தன்னுடைய எல்லை, அதாவது மீகாதுக்கு போய் தான் இஹ்ராம் கட்டி திரும்ப வரணும். இதுதான் வந்து மார்க்கம் சொல்லுதுன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்கவங்க அவங்க கருத்தை சொல்கிறாங்க. நீங்கள் உம்ரா செய்ய போனீங்கன்னா மார்க்கம் சொல்கிற மாதிரி ஒரு உம்ரா செய்வீங்களா, இல்லை நன்மையை நாடி பல உம்ரா செய்வீங்களா? அப்படி நீங்கள் செய்கிற இந்த உம்ரா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நானும் உங்கள் கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வேலிடாக தோணுச்சு. நான் உம்ரா போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்களும் நான் தெரிஞ்சுட்டு போகல. இந்த வீடியோ போடும்போது, அதாவது இந்த miqat அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு இவ்வளோ கேள்விகள் வந்தது. அதனால் நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன். அதன் மூலமாக இந்த விஷயங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் உம்ரா பண்ணும்போது இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்கள். எது தவறு எது சரி அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா அல்டிமேட்டாக நம்மளுடைய உம்ரா அல்லாஹ் பொருந்தி கொள்ளணும், அது நிராகரிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக தான் இருக்கும்.